தாடி குடியை கெடுத்துட்டாலே இவ பக்கத்துல வந்து உட்காந்தோம், இவ வரைஞ்சு கட்டி பாவாடை வரைக்கும் ஆடுவாளே. இந்த சாமி அழைக்கிறது எதுக்குன்னா ஒரு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, அந்த ஊர் தெய்வத்தை மறுபடியும் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறது, அது ஒன்று. சாமி எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த சாமி ஆட்டத்திலே தெரிஞ்சு போகும், அது ஒரு. இன்னொன்று வந்து இந்த உட்காந்துருக்க ஆளுகளை பூரா அடுத்து இடம் கிடைக்காம செய்கிறது ஒன்று. நீ பூரா எந்திரிச்சிருவ, நிற்கிற ஆள் பூரா வந்து உட்காந்துருவான். ரெண்டு காரணம் இருக்குது. சாமி அழைக்க போகிறேன். கேமராமேன் ஸ்டாண்டு பத்திரம், உங்கள் பேண்ட்டு பத்திரம், my set வயிறுகிற பிச்சு விட்டு ஆடி தொலைச்சாரு. Echo echo sir, hello hello. Sethupathi நாடு, சேதுக்கு பதினாடு, அஞ்சு சடை பரசிவர ரோஜத்துக்கு நாயத்துக்கு பேர் போனாலாய் என் கொல்லங்குடி கம்மா கரையா உனக்கு கிழக்க வார்த்தை பார்வையா என் கொல்லங்குடி வெட்டுடையாகாலியம்மாய் உன் சிவகங்க சீம வெட்டி இந்த மதுரை நல்ல மாவட்டமா இந்த காரிச்சேரியில உள்ள உன் தங்கச்சி மந்தையம்மனா கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சியும் அங்க கங்கையில தலைமுழுகி காவிரியில சிக்கோணத்துன கருப்பனோட தங்கச்சியா என் மந்தையம்மா வெட்டுடைய காளியம்மா இந்த காரிச்சேரி கிழவன் சொன்னாராய் எனக்கு ஆயுஷ பிளமா கொடுக்கணும், எனக்கு தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுனாய் நான் மந்தையம்மானுவான் பேரு வைக்கிறேன்னு சொன்னாரா. சொன்ன சொல்லும் மாறும் ஆத்தா, எங்க ஆத்தா நாட்டுல சொல்வாக்கு தப்புவாளா. அண்ணே ஆடுனா அண்ணே கருப்பே இறங்கி ஆடுனா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதிர்த்து நிக்கிற எதிரிக்கு கருப்பே ஓட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடா. என்ன நினைக்கிற என் கருப்பே, என்ன நினைக்கிற நீ ரோஜாக்கார தங்க முடா, ஆயிரம் யானைக்கு சமமுடா கருப்பு. ரெட்டஜாட்டே தொழில் ஓட்டு இந்த காரிச்சேரி ஆதிகளவே சித்திர மாதமா தேரோடும் மதுரை வைகையில கருப்பு உனக்கு திரியாடுனால இல்ல அன்னைக்கு சொன்ன வாக்கு இன்ன வரைக்கும் நாட்டில பொய்யாயிருமாய். உன் காலடி தங்க நிறமாய் என் கருப்பேன் குதிரை வெண்ணிறம்மா அழுயர விச்சருவாகையில் கொண்டு அட அழுயர விச்சருவா நாட்டுல அசையும் மாட கருப்பே தூக்கி புடிச்ச புடிய ரூபாயலை பதினெட்டு லாடர்களையும் கருப்பு பதினெட்டு லாடர்களையே நீ படிக்கட்டாக்கி உட்கார்ந்ததுனால உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேரு வச்சது உண்மையானாய். நீ ரோஜாக்கார தங்க முடகர்பு வள சுருட்டுது வள சுருட்டு முடா இந்த காரிச்சேரி கிழவே வளர்த்த மாடு வலது கொம்பு சாக்கி முடா இடுப்பு முறுக்கு முடாய் ஆதி கிழவே வளர்த்த மாடு இடது கொம்பு சாக்கி முடா பாடியில சுழட்டு முடா எங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்பையும் தூக்கு முடாய். மதுரை மேல மடக்கம்மாயாய் ஏ பாண்டி முனி மேல மடக்கம்மாயா அந்த கலங்கி போட்டலாம் படுக்க வாண்டி உனக்கு செவக்கரி சுட்டானா சோனையாவுக்கு நித்த ஒரு காவு வாங்குறேன் பாண்டி முனி. அந்த கருப்பாய் உரணிய விட்டு என் பாண்டி முனி சுருட்டு வாட அடிக்குதப்பு. நீ ரோஜாக்கார தங்க முடா பாண்டி முனி கள்ளிச்சேரி கம்மாய் கள்ளிச்சேரி கம்மாயாய் என் ஆதி கலட்டும் பயலுக்கிட்ட அள்ளி முனி எனக்கு உடமரந்தாம் படுக்க நான் மானாமதுரை போய் வரேன் தங்காச்சி உனக்கு என்ன நான் வாங்கி வரேன். எனக்கு கருகமணி மாலையாய் புறப்பட்டு ஜலையானே உனக்கு ஆயிரம் பணையா உனக்கு நடுப்பனையில ஓலை வெட்டி தங்கச்சிக்கு அண்ணே கிழக்கு செஞ்சு கொடுத்தாகலாம். ஓலை பெட்டி தூக்கி வாரா தங்கச்சி பொழுது இருட்டுதுடா என் கலிச்சேரி உடமர அலறுதுடா முடியாட்டி. இந்த காரிச்சேரியில உள்ள உன் தங்கச்சி மந்த எம்மனையும் காளி எம்மனையும் உன் தம்பி பாண்டி முனியே அந்த பதினெட்டாம் படியானையே அவனுக்கு ஒத்த காலு சப்பானி நொண்டி போயில ஒத்த காலு சப்பானியாய் உன் தம்பிக்கு ஒரு காலு நொண்டியாடா. உன் நொண்டி பயல கூட்டிக்கிட்டு இந்த காரிச்சேரி இந்த மக்க உன் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம இந்த மக்களை காத்து கொடுத்து நீ காமாடு தலமாடு காக்கணும். கருப்பு விடவாடா தங்க நல்ல அண்ணனே நட நடந்து நட நடந்து சாயாதடா அண்ணனே வீச்சருவா.
நட நடந்து நட நடந்து
கருப்பு
ஏ தங்க நல்ல நட நடந்து அட நட நடந்து சுத்திக்கிட்டு வரானடா.
ஒய்யார அம்மா அண்ணனே நட நடந்து என் ஓயாதடா அண்ணனே வீச்சருவா கருவு.
நட நடந்து ஏ ஒய்யாரம்மா ஒய்யாரம்மா நட நடந்து அட நட நடந்து அட ஓயாதடா என்னோட வீச்சருவா.
ஏ கூறப்பட்டு சிலகரி மந்தையம்மா நான் கூப்பிட்டது கேட்கலைய மந்தையம்மா. ஏத்தாய்
நல்ல கருப்பா நட நடந்து அட நட நடந்து ஓடோடி வாடா.
அண்ணே தானே ஏத்தா திரியாடுறேன் என் தங்கச்சி தான் ஆத்தா கொலவோ ஓடுறாள். ஏழை நல்ல எனக்கு பேரு வச்ச என் மாரியத்தா உனக்கு காளியத்தா என் வெட்டுடையா காளியம்மா என் மடப்புறத்தா உனக்கு எத்தனை பேரு வச்சுத்தான் அழைச்சனத்தா உனக்கு அழைச்சனத்தா. என் ஊருக்கு ஒரு பேரு வச்சு அழைச்சானா கிழவன் அழைச்சானா அவன் அள்ளி கொடுத்த சாப்ப அரும்பு குறையாத கலந்து போல.
நட நடந்து அட சிங்காரமா ஓடி வர வேணும் அம்மா.
என் கங்கையில அண்ணனே ஓடி வாரேன் என் காவேரி கரை ஓர நிக்கிறாளா
ஓடி வாரேன் ஏ தங்கச்சிதான் ஆந்தா ஓடி வாரே அட ஓடி வாரே.
தங்கச்சி தான் கூப்பிட்டா அலறமுடா கருப்பே வீச்சருவா. ஏழை கருப்பு
தங்கச்சிதான் கூப்பிட்டா அலறுமாடா கருப்பே விச்சருவா.
என் மலட்டாட்டு தண்ணியில ரெங்கு பட்டி ஏழை
ஓடோடி வாடா.
செல்லல்ல கதவுடா என் கருப்பேன் குதிவோடு ரெட்டா கதவுடா.
ஓடி வர நீதான் வேணுமாடா அட ஆடி வர நீதான் வேணுமாடா.
என் சந்தன அட மரக்கதவு அட ஜாயாதுடா கருப்பேன் உங்கதவு சந்தன கதவு நிலை
களவு கருப்ப முடியருவா அட ஆயாதுடா கருப்பா உணருவா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்ச குமுறமுடா உன் வீச்சருவா கருப்பேன் வீச்சருவா. என் ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா என் அலறமுடா கருப்பேன் உன்னருவா.
ஓடோடி வாடா கருப்பு. கருப்பா தண்ணி போட்டா அட அலறுமாடா கருப்பா உணருவா.
கொண்ட நல்ல ஏத்தா குலுங்குதடா என் கோபுர கலசமே தங்கச்சிடா.
குலுங்குதடா அட கொண்ட நல்ல கொண்ட நல்ல குலுங்குதடா உனக்கு குலுங்குதடா. ஓடோடி வாடா.
என் கீகாடா உனக்கு ராமநாடா நார வரக்காத கம்மாயா நாப்பத்தெட்டு மட பாஜா நகர்வு.
ஓடி வாடா ஏ இந்த நேரம் நீ ஆடி வாடா இப்ப இந்த நேரம்.
என்னொண்டி பயல இன்ன வரைக்கும் காணாமுடா ஏ காணாமுடா உனக்கு தேவக்கரி சுட்டான நொண்டி சோனையா
ஆனா முடா அட குட்டிக உனக்கு காணாமோடா, அட சேவகாவி கருப்பன் குட்டி பவன்டா.
என் மதுரை நல்ல மாநகரம் தாண்டி வாரேன் தாண்டி வாரேன்.
ம் அண்டி வரேன்
என் வேலை மட கம்மாய ஓடி வாரேன் பாண்டிய.
ஏ மதுரை நல்ல மதுரை நல்ல பாண்டி வாரேன், அட பாண்டி வாரேன், அட மேல வாட மேல வாட கடந்து வரேன்.
என் கருப்பாயூரணி எவ்வு இருக்கிறானா பாண்டி முனி இருக்கிறானா? அந்த கருப்பாயூரணி செல்ல மகன் ஓடி வாடா பாண்டி முனி.
கருப்பாயூரணி எல்லாம் விட்டு ஓட வாடா பாண்டி முடியாது.
தங்க நல்ல ரூபா சாமி ரூபா சாயாதாடா உன்னா ரூபா சாமி உன்னா ரூபா கருப்பு
தங்க நல்ல புடியருவா பாண்டி புடியருவா, சாஞ்சாடுவா வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
வெள்ளி நல்ல ரூபா விளையாடும் உன்னா ரூபா கருப்பே முன்னா ரூபா ஏழை
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் உன்னருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு.
எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா
எருக்களம்பூ சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி கருப்பு
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு. உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு
ஏ வாராண்டா எங்க கருப்பு, வரதாராண்டா எங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு கரும்பு.
ஏ வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரதந்துட்டாண்டா எங்க கருப்பு.
அப்படியே உட்காருங்க, நீ உட்காருங்க, அப்படியே எல்லாரும் அமைதியாக உட்காருங்க.
அப்படி அமைதியா உட்காருங்க, எல்லாரும் அமைதியா உட்காருங்க. கார்ச்சேரி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத மந்தையம்மனா மந்தையம்மே கற்பனத்தான் கூட்டி வரலம்மா.
காரிசேரி கிராமத்திலே இருக்கிற மந்தையம்மா கருப்பனை கூட்டி வாராயே மந்தையம்மா கருப்பனை கூட்டி வாராளா.
கார்ச்சேரி கிராமத்திலே இருக்கிற தெய்வமத்தா பொல்லாத மந்தையம்மனா என் மந்தையம்மே தத்துரமா இருக்கிற ஆளத்தா என் மந்தையம்மே மடிப்பு ஏந்திர ஆளத்தா. கள்ளியரி கம்மாதாண்டா உடமரம் தான் படுக்க.
பள்ளி சேரி கம்மாதாண்டா உரமருந்தான் படுக்க.
கள்ளிச்சரி கம்மாதாண்டா உடமரம் தான் படுக்க பொல்லாத முனிய நடா. கள்ளிச்சரி காளி முனியண்ணா காளி முனிய காரிச்சேரிக்கு வந்துதானே நிக்கிறானையா. காரிச்சேரி கிராமத்திலே பாட்டங்க சொன்ன சொல்லு வீணோ போகலையா. எங்க பாட்டஞ்சாமி தத்துரமா விளையாடுத வாரையா. கோடான கோடி மக்கள் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி மக்கள் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி மக்கள் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டும் படிகரப்பா பதினெட்டும் படிகரப்பா பதினெட்டாம் படியா கார்ச்சேரி கிராமத்துக்கு வந்துதான நேரம் ஆச்சியா. கார்ச்சேரி கிராமத்திலே ஆதி ஒரு காலத்திலே ஐயாக்க ஆண்ட ஜாமியா ஏன் மந்தையம்மா தத்துரமா இருக்கிறாளையா. ஏன் மந்தையம்மா மக்களையெல்லாம் காக்கிறாளையா. நன்றி மானே, நன்றி மானே. அதனைத் தொடர்ந்து ஆடல் அரசி அபிநய சுந்தரி நான் வைத்த பேர் தான் ஏழு ஆண்டு காலமாக உலக புகழ்பெற்று வருகிறாள் என்னுடைய மருமகள் அகரம் ஜேபி பயலுக சார்பாக என் தம்பிகள் சார்பாக நூற்றி ஒன்று என் தம்பிகளுக்கெல்லாம் நன்றி. என் அன்பு மருமகள் குட்டி நயன்தாரா என்று அழைக்கக்கூடிய அழகி பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காபி. பிரகதீஸ்வரி
ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே. அடி ஆடி மாச வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே அடி நானே ஆங்குயிலே.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக நான் வளர்த்த கத்துக்குட்டி சண்டமலம் ஊம் புகழ் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மாந்தோப்பு மண்ணின் மைந்தன் என்னுடைய மாணவன் ஆனந்தராஜ் அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களது ஸ்ரீ சக்தி கணேஷ் ரேடியோ உரிமையாளர் பழனியாண்டி கார்சேரி.